நண்பர்களே, நம்ம கண்ணு முன்னாடி நல்லா இருந்த ஒரு சில குடும்பங்கள் திடீர்னு என்ன காரணத்தினாலேயோ தங்களுடைய பொருளாதார நிலைப்பாட்டிலிருந்து சரிவை சந்திச்சு ஒரு ஏழ்மையான நிலைக்கு வந்திருப்பாங்க. எதனால் இந்த மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னு விசாரித்து பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு காரணம்தான் அதிகமாக நம்ம காதில் விழுகுது. ஒன்று, அந்த குடும்பத்தில் யாருக்காவது தீராத ஒரு நோய், அதீத மருத்துவ செலவு திடீர்னு வந்திருக்கும். அந்த அதீத மருத்துவ செலவை சமாளிக்கிறதுக்காக தங்கிட்ட இருக்கிற சொத்துக்களை, நகைகளை வித்தோ அல்லது பெரிய அளவுக்கு கடன் வாங்கியோ சமாளிக்கிற சூழ்நிலைக்கு அந்த குடும்பம் தள்ளப்பட்டிருக்கும். அல்லது அந்த குடும்பத்தில் பணம் சம்பாதிக்கிற நபர், வருமானகர்த்தா, அவருக்கு ஏதாவது நோயோ விபத்தோ நடந்து அவருக்கு வந்துட்டு இருந்த அந்த குடும்பத்துக்கு வந்துட்டு இருந்த அந்த வருமானம் திடீர்னு நின்றுருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? இந்த சூழ்நிலையை நம்ம வந்து தள்ளி போட முடியாதுங்க, இதை கட்டுப்படுத்த முடியாது. இது ஆண்டவனுடைய நியதி. ஆனால் இந்த சூழ்நிலை வந்தால் அதிலிருந்து வர்ற பொருளாதார நஷ்டத்திலிருந்து இன்சூரன்ஸ் பாலிசிகள் மூலமாக பாதுகாப்பு செய்திட முடியும். மருத்துவ காப்பீடும் ஆயுள் காப்பீடும் ஒரு குடும்பத்தில் ரெண்டு கண்கள் போன்றது. தயவு செய்து உங்கள் குடும்பத்துக்கு அந்த ரெண்டு கண்களும் பார்வையோடு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இல்லாமல் இருந்தால் கால் செய்யுங்கள்.